டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ள தமிழகத்தில் உள்ள எல்லாருமே இந்த வேலையை வந்து முடிக்க பாருங்க. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான சிக்கல் வந்து இருக்குது. ஓகே, மொதல் அப்டேட் என்ன அப்படின்னா, நீங்கள் ஆதார் கார்டு கூட pan card லிங்க் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா டிசம்பர் 31ஆம் தேதிக்குள்ளே லிங்க் பண்ணிக்கோங்க. டிசம்பர் 31ஆம் தேதிக்கு அப்புறமும் லிங்க் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான pan card வந்து செயலிழந்து போகுங்க, அது வந்து ஒர்க் ஆகாது. ஸோ ஆன்லைன் மூலமாக Aadhaar card PAN card link ஆயிருக்கான்னு check பண்ணுங்கள். லிங்க் ஆயிருக்கு அப்படின்னா ஓகே, லிங்க் ஆகலை அப்படின்னா 1000 ரூபாய் ஃபைன் அமௌண்ட்டை நீங்கள் பேமெண்ட் பண்ணி லிங்க் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஐடிஆர் ஃபைல் பண்ணாமல் இருக்கீங்க, அதாவது இன்கம் டேக்ஸ் வந்து ஃபைல் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா டிசம்பர் 31 கடைசி தேதி 2024-25 நிதியாண்டுக்கு. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் ஃபைல் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கான ஃபைன் அமௌண்ட் எல்லாமே நீங்கள் பேமெண்ட் பண்ணி தான் நீங்கள் ஐடிஆர் வந்து தாக்கல் பண்ணுற மாரி இருக்கும். மூணாவது அப்டேட், நீங்கள் ration card வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்கள் ரேஷன் கார்டில் எத்தனை ஃபேமிலி மெம்பர் இருந்தாலும் சரி அவங்க எல்லாருமே இகேஒய்சி வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரேஷன் ஆஃபீஸுக்கு போயிட்டு உங்கள் ரேஷன் கார்டை கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் யார் யாரெல்லாம் கேஒய்சி பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. யார் யாரெல்லாம் பண்ணாமல் இருக்காங்களோ அவங்க மட்டும் அந்த ரேஷன் கடைக்கு போயிட்டு கைரேகை வச்சு இகேஒய்சி பண்ண பாருங்கள். அதுக்கான கடைசி தேதியும் டிசம்பர் 31. அதுக்கப்புறம் நீங்கள் பயிர் வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்கள் பயிருக்கு இன்சூரன்ஸ் வந்து பண்ண பாருங்கள். ஏன்னா உங்கள் பயிர் மழையால் சேதமடையுது, ஏதாச்சும் வந்து பார்த்தா நேச்சுரலாக சேதமடையுது அப்படின்னா நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாம். ஸோ பிரதம மந்திரியின் பயிர் காப்பீடு திட்டம் பண்ணுறதுக்கான கடைசி தேதி டிசம்பர் 31. ஸோ சீக்கிரமாக பயிர் காப்பீடு பண்ண பாருங்கள். அதுக்கப்புறம் மத்திய அரசின் பிரதான் மந்திரி வீடு வழங்கும் திட்டம் இருக்கு பாருங்கள். 2 லட்ச ரூபாய் உங்களுக்கு வீடு கட்ட மானியம் கொடுக்குறாங்க. அதுக்கு அப்ளை பண்ணதுக்கான கடைசி தேதி டிசம்பர் 31ங்க. ஸோ சீக்கிரமாக அப்ளை பண்ணுறவங்க ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஆன்லைன் மூலமாக ஒன்லி நகர்ப்புறத்தில் இருக்காங்க பாருங்க, அவங்க மட்டும்தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் உங்களுக்கான 5 அறிவிப்புகள். ஸோ இந்த 5 அறிவிப்பையும் சீக்கிரமாக அப்ளை பண்ணிக்கோங்க. முடிக்க வேண்டிய வேலையை சீக்கிரமாக முடிக்க பாருங்கள். அடுத்த ஒரு நிலையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.